திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தல யாத்திரை நான்கு. அவர் வழிபட்ட இருநூத்தி எண்பத்தி எட்டாவது திருத்தலம் திரு இடைச்சுரம் என்னும் திருத்தலம். தற்பொழுது திருவடி சூலம் என்று அழைக்கப்படுகின்றது. இடையன் ஒருவனால் வழிகாட்டப்பட்டு இத்தலம் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்றது. எனவே இது திரு இடைச்சுரம் என்று அழைக்கப்பட்டது. தற்போது சென்னையிலே இருக்கின்ற இத்திருத்தலத்தினுடைய சுவாமி பெயர் ஞானபுரீஸ்வரர், இடைச்சுரநாதர். இறைவி கோபரத்னாம்பிகை என்றும் இமயமடக்கொடி என்றும் அழைக்கப்படுகின்றார். வில்வ வனமாக இருந்த இந்த இடத்தில் இடையன் ஒருவனால் இந்த சுயம்பு மரகதலிங்கம் கண்டறியப்பட்டது. எனவே சுவாமி பெயர் ஞானபுரீஸ்வரர் என்றும், இயல்பாக பால் சொரிந்து அபிஷேகம் செய்ததால் அம்பாளை கோவர்த்தனாம்பிகை என்றும் அழைக்கப்படுகின்றார். ஞானசம்பந்தருடைய தலையாத்திரையில் அவருக்கு ஒரு இடையன் வந்து பருக தயிர் வழங்கியிருக்கின்றான். அந்த தயிரை பருகி களைப்பு நீங்கிய ஞானசம்பந்தர் இந்த பெருமானை பண்ணார் இன்தமிழால் பாடுகின்றார். சிவன் மறைந்த குளக்கரை காட்சிக்குளம் என்றும் தற்போதும் இருக்கிறது. இடையன் காட்டிய வழியில் சென்றதால் இடைச்சுரம் என்ற பெயர் பெற்றது. ஞானசம்பந்தர் அருளி செய்த குறிஞ்சிராகப் பண்ணிலே அமைந்த குறிஞ்சி பண்ணிலே அமைந்த தேவாரப்பதிகம். பிணியில்லா உடலும் வாழ்வும் பெற இந்த திருமுறைப்பதிகத்தை நாளும் பாராயணம் செய்யலாம். திருச்சிற்றம்பலம். வரிவளரவிரொளியறவரை தாழ வார்சடை முடிமீசை வளர்மதி சூடி கரிவளர் தருகழல் கால்வலன் ஏந்தி கனலெறியாடுவர் காடரங்காக விரிவளர் தரு பொழில் இளமையில் ஆல வெண்ணீர தருவிகள் திண்ணெண்ண வீழும் எரிவளரினமணி புனமணி சாரல் இடைச்சுரம் மேவிய இவர்வள் நம் எண்ணே இவர்வள் நம் எண்ணே.
தோடணி குழையினர் சுண்ண வெண்ணீற்ற சுடலையின் ஆடுவர் தோலுடை யாக. பீடுயர் செய்ததோர் பெருமையை உடையர் பேயுடன் ஆடுவர் பெரியவர் பெருமாள். கோடல்கள் ஒழுகுவ முழுகுவ தும்பி குரவமமும் மரவமும் மன்னிய பாங்க. ஏடவிழ் புதுமலர் கடிகமழ் சாரல் இடைச்சுரமேவிய இவர் வண்ணம் எண்ணே இவர் வண்ணம் எண்ணே. மடைச்சுரம் அறிவன வாழையோ கயலோ மருவிய வயல்தனில் வரு புனல் காழி. சடைச்சுர துறைவதோர் பிறையுடை அண்ணல் சரிதைகள் பரவினின் துருகு சம்பந்தன். புடைச்சுர தருவரை பூக்கமழ் சாரல் புனர் மடநடையவர் புடையிடையார்ந்த இடைச்சுரம் ஏந்திய இசையொடு பாடல் இவை சொல்ல வல்லவர் பிணிகிலர் தாமே. இடைச்சுரம் ஏந்திய இசையொடு பாடல் இவை சொல்ல வல்லவர் பிணியிலர் தாமே. ஏ. திருச்சிற்றம்பலம்.